Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்ரீதன் சேர்வை விருமாண்டி2.0 காளை.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக
அண்ணே டீம் கேப்டன், அண்ணே அண்ணே நம்பர் 5, அண்ணே நம்பர் 5 இங்க வாங்க. அண்ணே இங்க வாங்க, உட்கார வாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அதிகரி வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசீரன் சேர்வை அவர்கள் 2.0 காலை. அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வான ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வேலிப்பட்டி வேங்கை தனுஷ் அம்பலம் அன்பு தம்பிகள் மிக கடுமையான வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை.
அண்ணா
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை
அண்ணே எந்திரிச்சிருங்கண்ணே, லாஸ்ட் வார்னிங்னே, இப்படிலாம் உட்காரக்கூடாது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவர்கள்
முன்னாடி வாங்கனே.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெட்டியனேந்தல் ஸ்ரீ தருமபுரி துணையோடு பரத் பயலையார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழில் அதிபர் ரசீதன் சேர்வை விருமாண்டி2.0 காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வேலினிப்பட்டி வேங்கை தனுஷ் அம்பலம் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
அதற்கு அடுத்தபடியாக பனங்குடி சோலை நாச்சியம்மாள் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை புகழ் PS கஸ்தூரி மற்றும் DS Muthuvel சார்பாக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புலிகுத்தி அம்மன் துணையோடு SP நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கப்ப.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவரது கிருஷ்ணா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் எட்டியனேந்தார் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத் பயலு ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக பனங்குடி சோலை நாச்சியம்மன் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை புகழ் PS கஸ்தூரி மற்றும் DS Muthuvel சார்பாக அரண்மனை சிறுவையல் குழுக்குத்தியம்மன் துணையோடு SPA நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
SR பட்டணம் மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரன் சேர்வை சார்பாக விருமாண்டி2.0 காய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைக்கினை எப்படியும் பிடித்து பரிசுகள் வென்று தீவிரம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வேலினிப்பட்டி வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபடி வீரர்களை காலை களம் விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடிக்குங்க. வெல்வதியா இந்த மைக்கு என்னாச்சுனே. சீட்டினை கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைக்கு வரலாறு. 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக
தொழிலதிபர் அசிவன் சேர்வை விருமாண்டி பட்டம் பெற்ற வடமஞ்சி விரட்டு சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காளை நினைவாக விருமாண்டி2.0 காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வேலினிப்பட்டி
வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை, நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது வரக்கம் காளையின் நாட்டமா?
அந்த காளையினை கட்டியெடுக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
SR பட்டணம் மண்ணிலே வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்வினன் சேர்வை சார்பாக வடமஞ்சி விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காளை நினைவாக விருமாண்டி2.0 காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வேலினிப்பட்டி சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். சேஃப்டியா விளாண்டுக்கோங்க. சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் எடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வந்து வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
SR பட்டணம் எங்க ஊரு?
அந்த வீரமா காளியம்மன் அருளால் ஆடுது வாரி திரு தேரு.
அத கண்டு அசந்து போய் நிற்கிறது பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிழ் கொண்ட ஒற்றை சிங்கமா?
இல்லை திறமை கொண்ட 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுரோடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஒரு சத்தத்தை எங்க உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்? உறவினரின் மூக்க அணை அடையாள பிடிக்கக்கூடாது. தவறும் பட்சத்தை காலை வெற்றி பெற்று அறிவிக்கப்படும். சிடிகள் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழர். ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குவது அவனறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி அணைக்கும் நாயகன் நம் தமிழர். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்த வீரம் குறையாது. தனக்கொரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழர். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உடல் பதித்து கரம் கூடி வரம் விரித்து வணங்கி துவங்கினோ மடதிடலை எனதானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை. ஊரே சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக அசிதன் தொழில் அதிபர் அசிதன் சேர்வை சார்பாக சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி2.0 காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இடியா புயலா எரிமலையா தீ பிளமா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா படை முரசா.
ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கினாலும் தாய்ப்பாலோடு உயிர்
சீட்டியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அதிகரை வேங்கை சேர்வைக்கு பெருமை சேர்த்திடவா?
வேங்கை தனு சம்பளத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினா பிள்ளையா போட்டி எங்க வாப்பா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியே.
இருவருக்கும் ஒருவர் யாரும் சலித்தவர் அல்ல. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை, அதை முத்தமிட துடிக்கின்ற 9 நண்பர்களா?
சத்தமாயில்லை முத்தமாய் என பொறுத்திருந்த பார்ப்பால வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவிட்டு ரசிப்பது jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்துள்ள வடமஞ்சுவிரட்டின் எண்ணற்ற தலை சிறந்த ஊருடைய அணி ஒருங்கிணைப்பாளர் அருமை அப்பா மேல மாகாணம் திரு நாராயணன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டில் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, அதிக வேளையிலே மனம் மகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்குது. இந்த ஆறு
அழைப்பு விழாவினை சிறப்பிக்க அறிவித்துள்ள அன்பு அண்ணன் திரு தமிழ் மன்னன் மொபைல்ஸ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்றவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எண்ணற்ற தலை சிறந்த வடமஞ்சு விரட்டு ஊர்களினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு jallikattu பேரவையினுடைய நிர்வாகியான அருமையப்பா திரு மேலமான நாராயணன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தைகளுக்கு
வாடு வாசல் திறக்கும் வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
நன்றி கூறும் விதமாக முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைகளோ,
வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை,
வெற்றி வராருக்கு இக்களவு எக்களவும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோடும், வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு பாதுகாப்பாக எறிந்து கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகளின் ஆணைக்கிணங்க
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற இன்ஸ்பெக்டர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகம் விடத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரன் சேர்வை விருமாண்டி2.0 காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தூரம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வேலிப்பட்டி வேங்கை தனுசம்பரம் அன்பு தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
கடைசி 4 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீக்கிரங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை அதிகரை வேங்கைசேர்வை நிர்வாகி தொழில் அதிபர் அசிரன் சேர்வை விருமாண்டி2.0 காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வேலினிப்பட்டி வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் 3 மினிட், கடைசி 3 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை செதறாடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா இந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் நாளைய வரலாறு. வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
9 வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக
தொழிலதிபர் அசிரீதன் சேர்வை விருமாண்டி2.0 காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வேலினிப்பட்டி வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
போட்டினா போட்டி எங்க
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம்
அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக
தொழிலதிபர் அசிரீதன் சேர்வை விருமாண்டி2.0
காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வேலினிப்பட்டி வேங்கை.